அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அதை வந்து நீதிமன்றம் வந்து முழுசாக தடை பண்ண முடியாது, அதில் சில மாற்றங்களை இடைக்கால தடை விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மூன்று விஷயம் நம்ம ஏற்கனவே இவங்க உத்தரவு நீதிமன்றத்திலேருந்து உத்தரவு வர்றதுக்கு முன்னாலேயே என்னென்ன விஷயங்கள் வந்து இடைக்கால தடை போடுவாங்க, மற்றதெல்லாம் நடைமுறைக்கு வந்துரும்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம். காரணம் என்னென்னா அப்படித்தான் நடக்கும், இது முன்கூட்டியே தெரியும். ஆனாலும் நமது இஸ்லாமிய அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள், ஜமாத்துல் உலமா சபை, இதில் ஒரு எல்லாரும் என்ன அப்படின்னா வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறுன்னு இன்னும் கத்துவாங்க, இன்னும் கதறுவாங்க. அதுக்கு முறையாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாம் பலம் வாய்ந்து இருக்கணும், பலம் இருக்கணும். சக்தியாக நாம் இருந்தால் மட்டுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ பாரதிய ஜனதா ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வருது. எப்படி? அவன் ஒரு சக்தியாக இருக்கிறார்கள். ஓட்டு வாங்கி அது ஓட்டு திருடி ஒரு சக்தியாக இருக்கிற காரணத்தால் அவர்களுடைய அந்த பேச்சுக்கு மதிப்பு இருக்கிறது. இப்போ நம்ம பொறுத்த அளவுக்கு அடுத்தவன் முதுகில் ஏறி சவாரி செய்கிறோம், அடுத்தவன் முதுகில் ஏறுறது தான் நமக்கு. இப்போ கூட மீலாது நபி விழா நடந்தது. அதில் வந்து நாம் சொன்னோம்ல, எல்லாரும் ஒன்றுபடுங்கள் ஒன்றுபடுங்கள்னு சொன்னோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீலாது நபி விழாவில் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் ஒன்றுபடணும் அப்படின்னு நமக்கு வலியுறுத்தி அறிவுரை சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் ஒன்றுபட்டாங்க. அவர் அதையும் சொன்னார், வருவார்கள் வருவார், எல்லாரும் வந்துட்டாங்க, முடிஞ்சுது. அப்போ அதில் வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சகோதரர் தமிம் அன்சாரி உட்கார்ந்துருந்தார். அதுக்கடுத்து நெல்லை முபாரக் அவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அதுக்கடுத்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் காதர் மைதீன் சாஹிப் உட்கார்ந்துருந்தாங்க. முதல்வருக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் அப்போலோ ஹனீஃபா அவர்களும் அன்வர் ராஜா, முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்களும் இருந்தாங்க. அப்புறம் நவாஸ்கனி அவங்க இருந்தாங்க.
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ எல்லாம் தான் முடிஞ்ச ஒன்றுபட்டாச்சுல, யார் யார் அரசியல் இருக்க எல்லாம் ஒன்றா வந்தாச்சுல, ஒன்றா வந்த பிறகு இன்னும் என்ன ஒன்றுபடுறது அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. பல பேரை பார்த்தீங்கன்னா சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் இப்படி சொல்கிற ஆளெல்லாம் நம்ம பார்த்தோம். அன்பானவர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அன்வர் ராஜா அப்பல்லோ ஹனீஃபா அவர்களுடைய பொறுப்பில் எட்டு சட்டமன்ற தொகுதி கொடுக்கப்பட இருக்கிறது. ஏன்னா அவங்க தானே இப்போ ஒன்று கூட்டியிருக்காங்க. ஒன்று என்ன ஒருங்கிணைப்பாளர் அப்பல்லோ ஹனீஃபா வந்து ஒருங்கிணைப்பாளர், எதில் ஒருங்கிணைப்பாளர்னு தெரியல. ஆனால் அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா ஒருங்க ஒன்றுபடுங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அப்பல்லோ ஹனீஃபாவையும் போய் பார்த்தோம், இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அவரை அவர் ஒருங்கிணைப்பாளராம். சரி ஓகே, யாரோ ஒருங்கிணைப்பாளர் இருந்துட்டு போகிறாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளர் அப்பல்லோ ஹனீஃபா அவர்களுக்கும் அன்வர் ராஜா அவர்களுடைய பொறுப்பில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எட்டு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கிறது. அது வந்து மூன்று தொகுதியை தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு கொடுக்கிறார்கள். அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ஏணி சின்னத்தில் தான் நிற்கும். அதுபோன்று தமீம் அன்சாரி அவர்களுக்கு ஒரு சீட் கொடுப்போமா வேண்டாமா என்ற சந்தேகத்தில் இழுபறியில் இருக்குது. மனிதநேய மக்கள் கட்சி, அதுதான் கட்சி இல்லையே, அதான் பிடிங்கி பீஸ் பிடிங்கிட்டாங்களே. இப்போ வந்து சொல்லக்கூடாது பெரியவங்களை, ஏன்னா அப்படி பண்ணுறாங்க, நம்ம புரியாமல் அரசியல் பண்ணுறாங்க, அதனால அவங்கள அப்படி பேச வேண்டியது இருக்குது. அப்போ வந்து ரெண்டு சீட்டு, ஏற்கனவே அவங்க ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறதுனால ரெண்டு சீட்டு. அப்போது மூணு ரெண்டு அஞ்சு ஆச்சு. அன்வர் ராஜாவுக்கு ஒரு சீட்டு, ஆறு சீட்டு, மீதி ரெண்டு இருக்குது. மீதி ஆமாம் எட்டில் மூணு அன்வர் ராஜாவுக்கு ஒன்று, நாலு இவருக்கு தம்பி தமீம் அன்சாரிக்கு ஒன்று, அஞ்சு, மீதி மூணு இருக்குது. மூணில் எஸ்டிபிஐக்கு ரெண்டா அல்லது மனிதநேய மக்கள் கட்சி இவங்க ஜவாஹிருல்லா சாருக்கு ரெண்டான்னு தெரியல. ஜவாஹிருல்லா சாருக்கு ரெண்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஏழு, எஸ்டிபிஐக்கு ஒன்று, எட்டு. இதுதான் கணக்கு. இதுக்கு மேலே சீட்டு வாங்க முடியாது. எட்டு சீட்டு கொடுப்பதாக, அதுவும் இவர்களுடைய பொறுப்பில், அன்வர் ராஜா அவர்கள் அப்துல்லா ஹனீஃபா அவர்களுடைய பொறுப்பில் இது கொடுக்கப்படுது. இந்த கொடுக்கப்படுகிற இந்த சீட்டும் இப்படி தான் பிரித்து கொடுக்க போகிறாங்க. மூணு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, ஒன்று தமீம் அன்சாரி, ரெண்டு ஜவாஹிருல்லா சாப், அதுக்கு அடுத்தது ஒன்று வந்து நம்ம அன்வர் ராஜா அவர்கள், ஒன்று வந்து எஸ்டிபிஐ. இப்படி தான் கொடுக்க போகிறாங்க. இதில் மூ எல்லா எட்டு சீட்டையுமே என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏணி சின்னத்தில் நிற்கலாம். இல்லைன்னா மூணு ஏணி சின்னத்திலையும் மற்றவர்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும். இதுதான், இதையும் புரிஞ்சுக்கிறணும். வேற யாருக்கும் எந்த சின்னத்தில் நின்று நீங்கள் புதுசாக கொண்டுட்டு போயெல்லாம் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற கணக்கையும் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நிலைமை. இதுக்காக பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டுலாம் எங்கேயும் போக வேண்டியதில்லை, இதுதான் கிடைக்கும். அதனால தான் நாம் சொன்னோம், ஓட்டுகளை ஒருங்கிணைத்து வலுவாக நாம் இருந்தால்தான் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியை பேச முடியும். நீங்கள் வலுவில்லாமல் இப்படி போனீங்க அப்படின்னு சொன்னால் மடக்கி சுருட்டி உங்களை போட்டுருவாங்க. உங்களால் இனி பேச முடியாது. உங்களை கூப்பிட்டுலாம் பேச மாட்டாங்க. நீங்கள் யார்கிட்ட பேசணும்னா அன்வர் ராஜாட்டையும் இவங்ககிட்டையும் பேசணும். அன்வர் ராஜாவும் அப்பல்லோ ஹனீஃபாவும் யார்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஆவடி நாசர் அவர்களிடமும் நிகழ்ச்சி நடத்துவதற்காக எல்லா பொருளாதார உதவி செஞ்சார் அந்த அமைச்சர். அந்த ரெண்டு பேர்கிட்டையும் தான் என்ன செய்யணும், இவங்களும் பேசணும். அந்த ரெண்டு பேரும் தான் அந்த பொறுப்பு, அந்த பொறுப்பாளர்கள்ட்ட இந்த கட்சிக்காரங்க பேசணும். இந்த நிலைமை தான் இப்போ அப்படியே இறுக்கி சுருக்கி வச்சுட்டாங்க. இதெல்லாம் மாற்றங்கள் வரணும் சகோதரர்களே. இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கலாம். உள்ள உள்ள நபர்களுடைய பேச்சு நம்மகிட்ட வந்த காரணத்தினால தான் அந்த தகவலை சொல்கிறோம். இதை மீறி ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கிடைக்க வாய்ப்பே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் கட்சியை சார்ந்த அன்பு சொந்தங்கள் வேறு மாதிரியான முடிவு எடுத்தால் நீங்கள் தப்பிக்கலாம், இல்லை என்றால் நீங்கள் எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாது. மாட்டி விட்டீர்கள், மாட்டினால் நீங்கள் தப்பிக்க முடியாது. அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.